அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நச்சின் நமக்கு ஒரு அழகான ஒரு உதாரணம் ஒண்ணு சொன்னாங்க. நல்ல பொம்பளைங்க கிடைக்கிறது வெள்ளை காக்கா கிடைக்கிற மாதிரின்னு சொன்னாங்க. நல்ல பொம்பளைங்க கிடைக்கிறது எது மாதிரி? அல் மரத்து சாலிஹா பின் நிசாயி, பெண்கள்ல அழகான பொம்பளைய தேடிடலாம், உலக அழகிய தேடிடலாம். ஆனா சாலிகான அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற பெண்கள், கணவன் வீட்டுக்கு வந்த உடனே கணவனை குஷிப்படுத்துற பெண்கள், கணவனை உற்சாகப்படுத்துற பெண்கள், கணவனுடைய கவலையை மறக்கடிக்கிற பெண்கள், கணவன் வெளிநாட்டுக்கு போனாலும் கணவனை தவிர யாரையும் ஏறிட்டு பார்க்காமல் இருக்கக்கூடிய பெண்கள், கணவன் அனுப்பும் காசை பத்திரமாக சிக்கனமாக செலவு செய்து பாதுகாக்கக்கூடிய பெண்கள், கணவனால் அவனுடைய இரத்தத்தால் உருவான அந்த சந்ததியை பாசமாக கொஞ்சக்கூடிய அந்த பிள்ளைகளை முரட்டுத்தனமா போலீஸ் அடிக்கிற மாதிரி அடிக்காம, ரவுடி அடிக்கிற மாதிரி அடிக்காம, சில பேர் முரட்டுத்தனமா போட்டு அடிப்பாங்க, கண்ட மட்டும் அடிச்சுட்டு அழுவாங்க. அத மாதிரி அடிக்காம பாசத்தை காட்டக்கூடிய பெண்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இலக்கணம் சொன்னார்களே சாலிகான பெண்கள் என்றால் அப்படிப்பட்ட சாலிகான பெண். கணவன் எனக்கு நிச்சயமா சத்தியமாக இதை நீ செய்யக்கூடாது என்று சத்தியம் செய்தால் அந்த சத்தியத்தில் கிழித்த கோட்டை தாண்டாமல் அவர் சத்தியம் செய்து விட்டார், அவருக்கு பிடிக்காததை நம்ம செய்யக்கூடாது, நாலு தடவை கூட செய்யக்கூடிய பெண்கள். நீங்க பாருங்க, நீ, நீ சொன்னீங்களா அப்படித்தான் செய்வேன், நீ போக கூடாதுன்னு சொன்னா அங்கதான் போவேன், நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னா அதுதான் பேசணும் அப்படின்னு சொல்லாம அவர் எதை சொன்னாரோ அவர் சொன்னால் அவர் உடனே கட்டுப்படக்கூடிய பெண்கள், இதுதான் சாலியான பெண். சாலியான பெண்கள் அதுக்கு ஒரு புக்ஸ் எல்லாம் எழுத ஒரு நாலு நச்சின் நாலு பாயிண்ட் சொன்னாங்க. இப்படிப்பட்ட சாலியான பெண்கள் பெண்கள்ல நீங்க தேடி கிடைக்கிறது வெள்ளக்காக்க. வெள்ளக்காக்க பாருங்க, பத்திரிகையில போட்டிருப்பான் சின்ன தின தினத்தந்தியில, வெளிநாட்டு வினோதம், இங்கு ஒரு வெள்ளக்காக்கை கண்டுபிடிக்கப்பட்டது போடுவாங்க இல்லையா? அப்ப வெள்ளக்காக்கைங்கிறது கோடியில ஒண்ணுதான் கிடைக்கும், லட்சத்துல கூட இல்ல, கோடியில ஒண்ணுதான் கிடைக்கும். அப்ப நமக்கு அமைஞ்ச மனைவி எல்லாம் யாருன்னா அதுல உள்ளதே அல்ல, இருந்தாலும் பொருந்திக்கிட்டு போறோம், வேற வழி இல்லை. யார்கிட்ட போய் சொல்றது, யார்கிட்ட போய் புலம்புறது, அதுக்காக என்ன செய்ய முடியும்? அஞ்சு பேர்ல ஒரே மாதிரியா இருக்குது, அப்படிதானே? அது மாதிரி நமக்கு அமைஞ்சு போச்சு. அதனால ஒரே மாசத்துக்கு ஒரு கல்யாணமா முடிக்க முடியும், அதுவே ஒரு தரித்திரியமா போயிடும். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, சாலியான பெண்கள்ங்கிறவங்க ரசூலுல்லாஹ் வெள்ளை காக்கன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் காலங்கிறது பொற்காலம். என் நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு, என்னுடைய அடுத்த நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு, எனக்கு அடுத்த நூற்றாண்டு சிறந்த நூற்றாண்டு, மூணு நூற்றாண்டு முன்னூறு நூற்றாண்டுகள்ல சிறந்த நூற்றாண்டு சொன்ன அந்த காலகட்டத்திலேயே வெள்ளக்காக்கன்னா அந்த காலத்துல கேட்கவா செய்யணும்? நீங்க இந்த காலத்துல கேட்கவங்க செய்யணும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா பெண்கள் அணியக்கூடிய ட்ரெஸ்ஸை பாத்தீங்களா? நீங்க பத்திரிகையை திறந்தா நிறைய பேர் உள்ளாடையோடு பேஸ்புக்ல போஸ்ட் கொடுக்குறாங்க. எதுக்கு தான் கொடுக்குறாங்கன்னு தெரியல. இதனால அவங்களுக்கு என்ன நடக்குது? கணவனுக்கு காட்ட வேண்டிய அழகை உலகத்துக்கு காட்டுறாங்க. இதை வச்சு அவங்க என்ன செய்றாங்க? ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறாங்க. சினிமாக்காரங்க வந்து போட்டோ ஸ்டில் கொடுத்து ஃபேமஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆக அந்த மாதிரி உலக சில பேர் விளம்பரத்துல ஒருத்தனுடைய அழகை காட்டி ஃபேமஸ் ஆகணும்னு நினைப்பாங்க. ஆக இது மாதிரி உலகத்திலே சாலியான பெண்கள் நீங்க பாத்தீங்கன்னா, நான் நிறைய இஸ்லாமிய வரலாறு ஆய்வு செய்திருக்கேன். அல்லாமா யாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதிய ஏன்னா இறைநேசர்களின் பூங்காவனம் ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. ஐநூறு பேர் வலிமார்களை பார்த்தேன். அதுல பொம்பளைங்களை பார்த்தா ஒரு பத்து இருபது பேர் தான் எழுதியிருப்பாங்க. எத்தனை பேரு? ஐநூறு பேர் எங்க இருக்கு? அதுல ஒரு ஒரு நூறு பேராவது பொம்பளைங்க வரணுமா இல்லையா? சாலிகான பெண்கள்ட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் தான் இருக்கு. சரி, அதை விடுங்க. இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி உயூனுல் ஹிகாயாத் அப்படின்னு சொல்லி வரலாற்று ஊற்றுகள் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. ஐநூறு பேர் எழுதியிருப்பாங்க இறைநேசர்கள்ல. அங்கேயாவது பொம்பளைங்களை பத்தி ஏதாவது எழுதியிருக்காங்களான்னு பார்த்தா அதுலயும் பெண்கள் வரலாறு ஒரு பத்து பதினஞ்சு தான் இருக்கும். அதிகபட்சமா இருபது இருபத்தஞ்சு தாண்டாது. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாமா கல்யூபி ராமத்துல்லா அலை நவாதிர் புதிரான தகவல் அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காங்க. அதுலயும் அற்புதமா நிறைய எழுதியிருப்பாங்க. அதுலயாவது பொம்பளைங்களை பத்தி இருக்கான ஒன்னு ரெண்டு பொம்பளைங்களுடைய செய்தி தான் இருக்கு. உலகத்துல பாத்தீங்கன்னா நல்ல பெண்களை அது நம்ம என்னதான் தேடினாலும் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த நிலையில் நமக்கு எல்லாமே முத்து அப்படின்னு சொல்லணும்னா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இருந்த சஹாபாக்களுடைய மனைமார்கள் எல்லாமே முத்து, சஹாபாக்களுடைய பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைங்க எல்லாமே முத்து, இமாம்கள் காலத்துல உள்ள மனைமார்கள் எல்லாமே முத்துக்கள், அவர்கள் பெற்ற பிள்ளைகளும் முத்துக்கள். நம்ம சொல்ல முடியுமா நம்ம பிள்ளைங்க காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சும் சொல்ற மாதிரி நம்ம பிள்ளைகளுடைய குறைய நம்ம வெளியே காட்டிக்கிறது என்ன செய்யறது அப்படின்னு பொருந்தி போயிடுறோம். ஆக உலகத்திலே எல்லாரும் ஒரு நாள் மண்ணறையில் அடக்கப்பட வேண்டும். உலகத்திலே யாரும் மண்ணறையில கபரு தோண்டப்படாத ஒரே ஒரு ஆள் அல்லாஹ் மட்டும்தான். அல்லாஹ்வுக்கு இப்லீஸுக்கு கூட கபரு உண்டு, ஷைத்தானுக்கு கூட ஒரு நாள் கபரு தோண்டப்படும். உலகத்திலே கபரு தோண்டப்படாத ஒரே ஒரு ஆள் அல்லாஹ். அல்லாஹ் மட்டும் ஏன்? அல்லாஹ் என்பவன் மரணிக்காதவன். நல்லாவே சொல்றானா இல்லையா? அல்லாஹு ஹய்யுன், அவன் உயிரிலும், அவன் மூத்தாக மாட்டான். மூத்தாகனுக்கு தானே கபரு தோண்டணும். உலகத்துல நானே கடவுள் சொன்னவன் எவனும் உலகத்துல பாருங்க. இன்னைக்கு ஒரு ஒரு ஆள் சொல்லிட்டு இருக்காரு, நான் கடவுளின் அவத கடவுளின் அவதாரம் சொல்லிட்டு இருக்காரு ஒரு ஆள்.
ஒரு பிரதமர் என்ன சொல்லிட்டு இருக்காரு உலகத்துல? நானே கடவுளின் அவதாரம். உலகத்துல தன்னை வந்து கடவுள்னு சொன்னவன்லாம் முட்டாள்தனமா முட்டாள் மடத்தனமா தான் சொல்லிட்டு அலைஞ்சான். ஒரு குறிப்பிட்ட காலம் கடந்த பிறகு சில பேர் நானே கடவுள்னு சொல்ல ஆரம்பிச்சிருவான். ஆஹ் எதுக்கு சொல்ல வரேன்னா, உலகத்திலே சில பெண்மணிகள் வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள், மண்ணறையிலும் மணந்தார்கள். அவர்கள் அது சொல்லுவாங்க, ஒரு ஆளுடைய சிறப்பை தெரியணும்னா அவருடைய இறப்புக்கு பிறகுதான் அவருடைய சிறப்பு தெரியும். அவருடைய இறப்புக்கு பிறகுதான் அவருடைய சிறப்பு தெரியும். அவருடைய மண்ணறையில பாருங்க, ரசூலுல்லாஹ் விண்ணுலக பயணம், வானத்தில் அல்லாஹ் விண்ணுலக பயணம் அழைச்சி சென்றான். போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் முகத்தஸ் வழியா போறாங்க. போகும்போது ரசூலுல்லாஹ் போறது எங்க? ஆகாயத்துல பறக்குறாங்க. போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு மனம் அடிக்குது. மனம்னாலும் மனம் அப்படி ஒரு மனம் அடிக்குது. அப்புறம் ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை, ஜிப்ரீல் இங்க என்ன எவ்வளவு அத்தர் மனம் அடிக்குதுன்னு. யார் ரசூலுல்லாஹ் எங்க இருந்து அடிக்குது தெரியுமா? பூமிக்குள்ள ஒரு பெண்ணினுடைய அடக்கஸ்தலம் இருக்கிறது, அந்த பெண்ணினுடைய அடக்கஸ்தலத்துல இருந்துதான் நமக்கு மனம் அடிக்குதுன்னு சொன்னாங்க. வானத்துக்கு போமாங்க, எத்தனை லட்சம் மைலுக்கு இன்னைக்கு விமானம் போறது கூட வானத்துல போகல, அது மேகத்துக்கு கீழே தான் போயிட்டு இருக்கு. வானத்தை இதுவரைக்கும் எவனுமே கண்டுபிடிச்சதே கிடையாது எந்த விஞ்ஞானியும். ஆக அங்க அடிக்குது எங்க உள்ள மனம். நீ மல்லிகைப்பூ வச்சுட்டு வந்தா சில பூவை நம்ம மோந்து தான் பார்க்கணும், சில அத்தர் மேல தடவி தான் பார்க்கணும், அப்படியே மூக்குல வச்சுதான் பார்க்கணும். எங்க காற்று மண்டலமே இல்லாத இடம் வான பகுதி, காற்று மண்டலம் கூட அங்க கிடையாது. அது பாருங்க, இந்த சந்திர மண்டலத்துக்கு போறோம்னா அப்படி மிதக்கத்தான் செய்வான். ஏன்னா அங்க என்ன இல்ல, காற்றோட்டம் இருக்காது. அப்ப காற்று இருந்தா தானங்க வாடையை கொண்டு போவோம். அங்க மூக்க தொலைக்குது ரசூலுல்லாஹ். அந்த ஹிஸ்டரி வரலாறையே சொல்லி காட்டுறாங்க. இந்த அம்மா அது யாரு தெரியுமா? ஃபிரௌனுடைய மகளுக்கு தலை சீவி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பணிப்பெண். சீப்பு கீழே விழுந்தது, பிஸ்மில்லா அப்படின்னு அந்த அம்மா எடுத்துச்சு. அந்த அம்மா ஃபிரௌனுடைய மக சொல்லிச்சு, என்ன அல்லான்னு சொல்றீங்க, எங்க வாப்பா தானே கடவுள், எங்க வாப்பா பேரை சொல்லிலே எடுக்கணும், நீங்க அல்லான்னு ஒரு ஆள் பேரை சொல்லி எடுக்கிறீங்க, நீங்க யாரு நீங்க? மனோர் தன்னுடைய தகப்பன்ட்ட போட்டு கொடுத்து விசாரணை பண்ணி பார்த்தா, நீ என்னைய கடவுளை ஏத்துக்கிறலையா, நான் உன்னையும் கடவுளை ஏத்துக்கலன்னு. உடனே விசாரணை பண்ணி பார்த்தா அந்த குடும்பமே ஏத்துக்கல, அவங்க மனைவி கணவர் ஏத்துக்கல, அவங்க பிள்ளைங்க எல்லாருமே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஏத்துக்கிட்டவங்க, நபியாக அல்லாவை ஏத்துக்கிட்டவங்க. அவ்வளவு பேரும் எண்ணெய் சட்டியில போட்டு பொரிச்சிருண்டான். என்ன சொல்லிட்டான்? சிக்கனை பொரிக்கிற மாதிரி என்ன செய்யுங்கிறான், எண்ணெய் சட்டியை போட்டு பொரிச்சிருண்டான். அந்த அம்மா சொல்லிச்சு, கடைசி ஆசை, தூக்கு தண்டனை கைதி கூட கடைசியில ஒரு ஆசையை கேட்பாங்க. கடைசி ஆசை என்ன? நாங்க எல்லாரையும் நீ எண்ணெய் சட்டியில வச்சு வறுக்க போற, அந்த எலும்பு தேருமா இல்லையா? அது எல்லாரையும் ஒரே இடத்துல அடைக்குது, எங்க வீட்லயே அடைக்குது. எல்லா பிள்ளையும் கணவர் எல்லாருடைய எலும்புகளையும் எதுல அடைக்குது? பிரிச்சிடாத. சரி நான் அதை செய்து தரேன்னா அந்த இடத்துல இருந்துதான் அவர்கள் யாருடைய அந்த உடல்லாம் கரிக்கப்பட்டதோ பொறிக்கப்பட்டதோ எல்லாருடைய இடம் அந்த துண்டுகள் அடக்கப்பட்டதோ அந்த வீட்டுல இருந்துதான் நமக்கு மணக்குதுன்னு சொன்னாங்க. பாத்தீங்களா? அவங்க உயிரை எடுத்துட்டான், ஆனா அவங்க மகிமையை அவனால அழிக்க முடியல.
அந்த பெண்ணுடைய மகிமையை என்ன செய்ய முடியல, அழிக்க முடியலங்க. நீங்க பாருங்க, இஸ்லாமிய வரலாறுல பாத்திமா என்று சொன்னா நமக்கு பாத்திமா நாயகி மட்டும்தான் தெரியும். ஆனா பாத்திமா என்ற பெயர்ல எகிப்து நாட்டுல எத்தனையோ இறைநேச செல்விகள் அடங்கி இருக்கிறாங்க. அதுல பாத்திமத்துல் ஐனா, அந்த பாத்திமத்துல் ஐனா யார் தெரியுமா? ரசூல்லாவுடைய வம்சத்துல வந்தவங்க தான். ரசூல்லாவுடைய நாலாவது பேரர் யார் தெரியுமா? இமாம் ஜாஃபர் சாதிக் அலி அலி அல்லானுகு, அதுக்கு பிறகு ஹுசைன் அலி அல்லானுகு, அவங்க மகன் ஜெயிலாப்தி அல்லானுகு, அவங்க மகன் முகமது பாக்கிர் அலி அல்லானுகு, அவங்க மகன் தான் ஜாபர் சாதிக் இமாம். அந்த ஜாபர் சாதிக் இமாமுக்கு ஒரு மகன் இருந்தாங்க. அவங்க மகன் தான் யாருன்னு சொன்னா முகமது மாமூன். அவங்களுடைய மகன் காசிம் தொய்யிப். அவங்க ஜாபர் ரசூல்லாவுடைய ஆறாவது பேரர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய தலைமுறையில எத்தனாவது தலைமுறை? ஆறாவது தலைமுறை, ஆறாவது பேரப்புள்ள. அந்த ஆறாவது பேர வம்சத்துல வந்தவங்களுடைய மகள் தான் பாத்திமத்துல் ஐனா. அப்ப பாத்திமத்துல் ஐனாவுக்கு ரசூல்லா வந்து எத்தனாவது பாட்டன்? ஆறாவது பாட்டன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எத்தனாவது அவங்க பேத்தி? ஆறாவது. கொள்ளு லொல்லு பேத்தியா கொள்ளு பேத்தியான்னு சொல்லுவோம்லாங்க. அப்ப அப்படிப்பட்ட பாத்திமத்துல் ஐனா இருக்காங்களே, இவங்க அடக்க ஸ்தலத்தை பத்தி எழுதுறாங்க. மிஸ்ர் நாட்டுல அடக்கப்பட்டிருக்கிறாங்க. ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி ஆறுல ஒபாத்தானவங்க. இன்னையிலிருந்து ஆயிரத்தி இருநூறு வருஷத்துக்கு முந்தி உள்ளவங்க இவங்க வரலாறு. நம்மளுடைய நம்முடைய வரலாறு பேசப்படுதா? நம்முடைய வரலாறு நம்ம தெருக்கே தெரியுமா? முதல்ல நம்ம வரலாறு நம்மள்ட்ட படிச்ச மாணவருக்கு தெரியுமா? இன்னைக்கு அவங்க வரலாறு அல்ல அங்க பேச வைக்கிறானா இல்லையா? நூலில் எழுதப்பட்டிருக்க ஹிஜ்ரி இருநூத்தி அறுபத்தி நாற்பத்தி ஆறுல இவங்களுடைய மண்ணறைய இவங்க அடக்கப்பட்ட இடத்துல பணிவிடை செய்து கொண்டிருந்த ஒரு பணிப்பெண் பணிப்பெண் குரான் ஓதிட்டு இருந்தாங்க. அந்த வெள்ளிக்கிழமையெல்லாம் சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது சுன்னத். வெள்ளிக்கிழமையில சூரத்துல் கஹ்ஃப் ஓதுவது சுன்னத்தா என்னங்க? ரசூலுல்லாஹ் ஓத சொன்னாங்களா இல்லையா? சூரத்துல் கஹ்ஃப் பத்தாயிரத்து ஓதுங்கள், பிற்காலத்திலே உலகத்திலேயே குழப்பம் உண்டாக்கக்கூடிய தஜ்ஜாலுடைய அந்த சேட்டையிலிருந்து நாம் தப்பலாம் சொன்னாங்களா இல்லையா? ஆஹ் அதே மாதிரி அந்த சூரத்துல் கஹ்ஃப் ஓதும் போது தப்பு வந்துச்சு அந்த அம்மாவுக்கு. உள்ள அடக்கப்பட்ட பாத்திமத்துல் ஐனா அங்கிருந்து எடுத்து கொடுத்தாங்களாம். இப்படி திருத்தி திருத்தி எடுத்து கொடுத்தாங்களாம். எப்படிப்பட்ட அதிசயம் பாருங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ்வுடைய பாதையில அடக்கப்பட்டவங்க நீ இறந்தவன் சொல்லாத, உனக்கு தெரியாம உனக்கு புரியாத அளவுக்கு நம்ம அவங்கள உயிரோடு வச்சிருக்கோங்கிறான்ல. உனக்கு புரியாது, உனக்கு தெரியாது. நீ சொல்றான்ல, எத்தனையோ பேர் அந்த அந்த கான் சாஹிப்பை வந்து துண்டு துண்டா பிரிட்டிஷ்காரன் போட்டான். கான் சாஹிப்புக்கு தூக்கில போட்ட பிறகு உடம்புல துடிக்குது. கான் சாஹிப் பிரிட்டிஷ்காரன் என்ன செய்தான், துண்டு தூக்கல தொங்க விட்டுட்டு என்ன செய்யறான்? இன்னைக்கு பாருங்க, தூக்கல தூக்க முடிஞ்ச பேர் உடனே அவுத்திர மாட்டான். ஏன்னா அவன் ரூல்ஸ் படி தூக்கு போட்டா ரெண்டா உயிர் இருந்தா ரெண்டா தூக்கு போடக்கூடாது. அப்ப இத்தனை மணி நேரம் சும்மா விடுவான். அப்ப அந்த துடிப்பை பார்த்த உடனே இவர் ரெண்டா எஞ்சிருவாரோ அப்படின்னு தலைய ஒரு இடத்துல, காலை ஒரு இடத்துல, பாடிய ஒரு இடத்துல வெட்டி போட்டான். கான் சாஹிப் போட்டானா என்னங்க வரலாறு இருக்குல்ல, இஸ்லாமிய இந்திய வரலாறுல இருக்கு. அப்ப எதுக்கு சொல்றேன்னா, அந்த ஆயத்தை எடுத்து கொடுத்தாங்களாம் மண்ணறையில இருந்து. எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் பாருங்க.
ஆஹ் இதையெல்லாம் நீங்க நம்பணுங்கிறதுக்காக சொல்ல வரல. இப்படி எல்லாம் வாழ்ந்தவர்கள் உலகத்திலே முன்னோடியாக வாழ்ந்தவர்கள். நம்மளாம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மரியம் பேர்ல எத்தனையோ கிறிஸ்தவர்கள் மேரி மேரி மேரின்னு சொல்லி எத்தனையோ பேர் வைக்கிறாங்க. அதான் மரியம். இந்த மரியம் இந்த பேர்ல எத்தனையோ இறைநேச செல்விகள் வாழ்ந்திருக்கிறாங்க. மரியம் இப்னு அப்துல்லா இது ஒரு இறைநேச செல்வி. இந்த அம்மாவுடைய வரலாறு எழுதுவாங்க. இன்னைக்கும் அவங்க அடக்கப்பட்ட இடத்துல இருந்து துவா செய்தா துவா கபூல் ஆகுமா? பாருங்க, சாக்கடை பக்கத்துல இருந்து தொழுதா, கக்கூசுல போய் சுத்தமா பண்ணி தொழுதா தொழு கூட தான் செய்யும். ஆனா அது சிறப்பான இடமா? பாத்ரூம்ல கழுவி விட்டுட்டாங்க போய் முசல்லா போட்டு தொழுதா தொழுவு கூடுங்க. ஆனா அந்த தொழுகைக்கு சிறப்பு இருக்கா? அதே சமயம் பள்ளியாசல போய் தொழுதா சிறப்பு இருக்கா இல்லையா? உலகத்திலே வானவர்கள் டிராவல் பண்ற இடம், வானவர்கள் டூரிஸ்ட் பிளேஸா இருக்கக்கூடிய இடம் பள்ளிவாசல். வானவர்களுக்கு டூரிஸ்ட் பிளேஸ் இதுதான். வானவர்கள் சுற்றுலா வர்றதுன்னா எங்கதான் வருவாங்க? பள்ளிவாசலுக்கு தான் வந்து போவாங்க. அவங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ், மலக்குமார்கள் கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்து நம்ம தொழுதா தான் நமக்கு தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அங்கங்க ரோட்ல கடையில எல்லாம் தொழுதான்னா ஏதோ பத்துக்கு ரெண்டுன்னு பிளாட்பார ஜாமா மாதிரி, பத்து ரூபா ஜாமா இருபது ரூபா ஜாமா மாதிரி ஒண்ணுக்கு ஒண்ணுதான் கிடைக்கும். இங்கதான் நிறைய தங்கமா நன்மை கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுடைய இவங்க வரலாறு எழுதுவாங்க. ஒரு நாள் இவங்க அடக்க ஸ்தலத்துல இருந்து ஒரு ஒளி மண்ணறையில, அந்த ஒளி எது வரைக்கும் சொன்னா அப்படியே வானத்துல ஒரு தூணு மாதிரி, ஒரு போஸ்ட் லைட்ல பாருங்க, போஸ்ட் லைட் வந்து சும்மா சாதாரணமா இந்த கப்பல் வரும்பொழுது இந்த டவர் விட்டுருப்பான் பத்திரிக்கையில, அங்கிருந்து கப்பல் தெரிகிற மாதிரி பெரிய டவர் வெளிச்சம் கொடுத்துருப்பான் பத்திரிக்கையில. அதே மாதிரி நீளத்துக்கு வெளிச்சமா இருந்தது. இந்த வெளிச்சத்தை பார்த்த உடனே தொல்பொருள் ஆராய்ச்சி நடந்தது. என்ன இந்த இடத்துல ஒரு வெளிச்சம் நடக்குது அப்படின்னு தோண்டினா தோண்டினா தோண்ட தோண்ட கடைசியில ஒரு தலக்கல் தெரிந்தது. உள்ள மண்ணறைங்கிறதுக்கு அடையாளமா என்ன இருந்தது? தலக்கல் தெரிந்தது. நேற்று பேஸ்புக்ல ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. ஒரு இடத்துல வந்து உடைக்கிறாங்க, ஒரு இடத்துல உடைக்கிறாங்க. அது கபர்ஸ்தானா என்னன்னு தெரியல. உடைக்கவும் திடீர்னு பயந்து கீழே விழுந்துட்டான். என்னன்னு பார்த்தா உள்ள அப்படியே தங்க தூண்களா இருக்கு. நான் பாதியை தான் காட்டினா என்னவோ தெரியல, அதிர்ச்சி ஆயிட்டான். ஏதோ ஒரு அடியில உடைக்கிறான். உடைக்கும் போது ஒரு கபர்ஸ்தான் மாதிரி தெரியுது. கீழே உழவு பார்த்தா உள்ள அப்படியே தக தகன் தங்க தூண்கள் மாதிரி அப்படியே ஜொலிக்குதுங்க. அது என்னன்னு உள்ள போய் நம்ம பாக்கிறதுக்குள்ள அதை மட்டும் காட்டிட்டு நகட்டிட்டான். ஒரு முக்கியமான ஆச்சரியமா நிகழ்ச்சியை போட்டு போட்டு காட்டுறான். உள்ள என்ன நடக்குது நமக்கே தெரியாது. ஆஹ் எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அது தொல்பொருள் ஆராய்ச்சியில பார்த்தா உள்ள ஒரு தலக்கல் இருக்கு. அந்த தலக்கல்ல என்ன எழுதிப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த இறைநேச செல்வியினுடைய அப்பா வாப்பா யார், அவங்க வாப்பா யார், அவங்க வாப்பா, ஏழு தலைமுறைகள் உள்ள வரலாறு எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அந்த அந்த காலத்தில் வாழ்ந்த மன்னர் ஹாஃபில் என்ன பண்ணாரு, அந்த இடத்துல ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டினார். அந்த பள்ளிவாசல் கட்டிட்டு என்ன பக்கத்துல அங்க அந்த தலக்கல்ல அந்த தலைமாட்டுல வச்சாரு. தலை இன்னும் அந்த பள்ளிவாசல தொழுது துவா செய்த உடனே கபூல் ஆகுமா நம்ம துவா. எப்படிப்பட்டு பாருங்க, நல்லவர்கள் பக்கத்துல நின்னுகிட்டு மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, சின்ன புள்ளையா கொமரியா இருக்கும் போது சக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை எடுத்து வளர்த்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், அவங்களுக்கு புள்ள கிடையாது. வந்து பாக்குறாங்க, சாப்பாடு இருக்கு, யாருமா தந்தா? அல்லாஹ் தந்தான்னாங்க. அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலிருந்து பழம் கொடுத்துட்டு போயிருந்தான். உடனே யா அல்லாஹ் எனக்கு புள்ளைய தான் ஆண்டவா அந்த அம்மா கிட்ட வச்சு கேட்டாங்க. புள்ள கிடைச்சிட்டுங்க, கிழவனா இருந்து புள்ள குத்துட்டாங்க. இந்த அம்மா பக்கத்துல நின்னு நம்ம துவா செய்தா நமக்கு கபூல் ஆகும்ட்டு தான் வளர்க்கிற புள்ள, தன்னுடைய கொழுந்தியா புள்ளதான், அவங்க அக்கா அவங்களுடைய அம்மாவுடைய அக்கா தானே கட்டியிருந்தாங்க. இந்த புள்ளைக்கு பக்கத்துல நின்னு நம்ம துவா கேட்கணும்னு கேட்டாங்க. வைனா ஹுனாலிக தா ஜக்கரியா, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இடத்துல நின்னுகிட்டு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்கிறான். இன்னைக்கு நல்லடியார்கள் இடம் நமக்கு கிடைக்க மாட்டேங்குங்க. நல்லடியார்களே இல்லங்கிறான். இன்னைக்கு நல்லடியார்களே இல்லங்கிறான். பேய் புடிச்சிட்டா தேடுறான் இடத்த, பிசாசு புடிச்சிட்டுனா தேடுறாங்க, ஆள் கிடைக்குமா மந்திரிக்கேன்னு கேக்குறான். நல்ல நிதானமா இருக்கும்போது தேட மாட்டேங்கிறான். அது எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த மாதிரி அந்த மன்னருக்கு அறிவு எங்க பாருங்க, அந்த இடத்துல நின்னு அல்லாட்ட பிரார்த்தனை பண்ணா கபூல் ஆகுமா. இப்படி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மூசல் காலிம் ரசூல் ஸல்லல்லாஹு இமாம் ஜாஃபர் சாதிக் இமாமுடைய மகன் தான் மூச ரசூல்லாவுடைய அஞ்சாவது தலைமுறை பேரர். அவருடைய மகன் தான் ஆமினா. ஆமினா பின் ரசூல்லாவுடைய அஞ்சாவது தலைமுறை பேர பிள்ளையினுடைய மகன் தான் ஆமினா பின் மூசல் காலிம், மூசல் காலிம்லாவுடைய மகா. இவங்க அவங்க அடச அவங்க அடக்க ஸ்தலத்துல திடீர்னு குர்ஆன் ஓதுற சத்தம் கபூர்ல இருந்து கேட்குமா. அவங்களுடைய வரலாறு எழுதுறாங்க. யாருடைய கபூர்ல இருந்து? ரசூல்லாவுடைய அஞ்சாவது தலைமுறை பேத்தி இருக்காங்கல்ல, இவங்க தலைமுறை. ஒரு நாள் அந்த இடத்துல, அந்த காலத்துல நீங்க எல்லா இடத்துலயும் லைட் போட்டிருக்கு. அன்னைக்கெல்லாம் என்ன விளக்கு தானங்க, எண்ணெய் ஊத்தி தானங்க லைட் போட முடியும், ஜெய்தூன் எண்ணெய் ஊத்துவாங்க. ஒரு நாள் ஒரு ஆள் என்ன செய்தாரு, ஒரு பெரிய பணக்காரன் நிறைய லிட்டர் கொண்டு எண்ணெய் ஊத்து ஊத்துன்னு சொன்னான். ஊத்துனா விளக்கு எரிய மாட்டுது. கனவுல வந்து சொன்னாங்களா அந்த பணியாளர்கிட்ட, யா பாக்கி இந்த எண்ணெயை திரும்ப கொடுத்துரு. அவன் ஒரு லஞ்ச பேர் ஒளி, அவன் இந்த எண்ணெயை கொண்டு வந்து பாருங்க, நிறைய வட்டி பணத்தை எடுத்துக்கோ, நிறைய கக்கூசு கிட்ட தர்மம் தர்மத்தை கொடுப்பான், கக்கூசு கிட்ட வச்சுக்கோங்க, வட்டி பணத்தை எடுத்து கொடுப்பான், ரெண்டாம் நம்பர் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து கொடுப்பான். அல்ல உனக்கு ரெண்டாம் நம்பர் பணத்தை தான் தர்றான். அல்லாஹ் தாலா அந்த அளவுக்கு பிச்சைக்காரனா நீ ரெண்டாம் நம்பர் வட்டி பணத்தை எடுத்து கொடுக்குற, கவர்மெண்ட்ல உள்ள வட்டி பணத்தை, சுத்தமான பணத்தை எடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எதையுமே தீ மனமான காசை கொடுக்கணும், ஹலாலான காசு, ஹராமான காசை கொடுக்க கூடாது. சரி பாருங்க, அந்த ஆள்கிட்ட கொண்டு கொடுத்துரு. அந்த ஆள் வந்து சொன்னாரா, ஏன் என்ன எரிய மாட்டுக்கு, நீ என்ன தப்பு பண்ணேன்னு கேளு அவன்கிட்ட, எப்படி சம்பாத்தியம் பண்ண, என்ன சம்பாத்தியத்தில இருந்து அந்த எண்ணெயை கொண்டு வந்தேன்னு கேளு. அந்த ஆள்கிட்ட போய் கேட்டாராம் அந்த பணியாளர் பக்கிங்கிறவரு, ஆமா நான் லஞ்சம் வாங்குறவன், நான் லஞ்சம் வாங்குற அந்த காசுல தான் வாங்கினேன், அதனாலதான் எண்ணெய் எரியல. பாத்தீங்களா எப்படிப்பட்ட இறைநேச செல்வியல் பாருங்க. அருசத்து சஹரா ஒரு இறைநேச சொல்லி ஃபர்ஸ்ட் நைட்லயே உபாத்தாயிட்டாங்க. அந்த அம்மா எந்த ஆம்பளையும் பார்த்தது கிடையாது, வாப்பாவை தவிர உலகத்துல யாரையும் பார்த்தது இல்ல. அவர் கல்யாணம் முடிச்ச மாப்பிள்ளை கூட சொந்த சின்ன அப்பா பையன் தான், சொந்த சின்னாப்ப பையனை தான் கல்யாணம் முடிச்சது. ஃபர்ஸ்ட் நைட்ல பாக்குது, என்னடா இந்த ஆம்பளை, அவ எந்த ஆம்பளைக்கும் மூஞ்ச காட்டு காட்டுனது இல்ல, அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டு, ஆண்டவா என்னுடைய உடலில் எந்த ஆம்பளை கைப்படாம என்னை மூத்தாக்கிற ஆண்டவா. எப்படிப்பட்ட உலகத்திலே என் உடலில் எந்த ஆம்பளை இதுவரை கண் பாட்டது கிடையாது. ஆகுமான வாழ்க்கை தாங்க, ஆகுமான வாழ்க்கை தான். ஏன் சில பேர்கள் சில சில இறைநேசர்கள் கல்யாணம் முடிக்கல, கிதிர் அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் முடிக்கல. அதை பத்தி நம்ம விவாதம் பண்ண வேண்டிய தேவையில்லை. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு மோகத்துல இருப்பாங்க. கல்யாண ஆசை இல்லாதவங்க தான் கல்யாணம் முடிக்கணும், கல்யாண ஆசை இல்லாதவங்க கல்யாணம் முடிக்க கூடாது. அதுதான் நம்முடைய நோக்கம். கடைசியில இன்றும் அந்த மண்ணறை அந்த அம்மா அடக்கப்பட்டது மிசிர் நாட்டுல. அவங்க வாப்பா அபுல் ஹசன் தாஹிர் அவருடைய வாப்பா பக்கத்துல அடக்கப்பட்டிருக்கிறாங்க. குளிர் காலத்துல குளிர் காலத்துல கூட அந்த அம்மாவுடைய அடக்க ஸ்தலத்துல கல்ல போய் தொட்டுனா வே அந்நிய ஆம்பளை தொட்டா வேக்க ஆரம்பிச்சிருக்கும். ஏன் அந்த அம்மாவுக்கு வேர்த்திச்சா இல்லையா? தன்னுடைய சொந்த மாப்பிள்ளைய பார்த்தா கூட தொடர்றதுக்கு முந்தி ஏன் அவங்க வாப்பாவை தவிர அந்த அம்மா பார்த்தது இல்லையா? இன்னைக்கு பாருங்க, இன்ஸ்டாகிராம்ங்கிறான், பேஸ்புக்குங்கிறான், உள்ள போய் பார்த்தா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எத்தனை ஆம்பளை ஃப்ரெண்டா இருக்கான் பாருங்க. உள்ள போய் பார்த்தா எத்தனை ஆம்பளை கேள் ஃப்ரெண்டா. உள்ள போய் பார்த்தா அன்னைக்கு வேலூர்ல பார்த்தேன், ஒரு பேஸ்புக்ல போட்டிருக்கான், கோசா போட்டுட்டு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு இந்தோடு உட்கார்ந்துட்டு இருக்கு. ஒருத்தன் கண்டுபிடிச்சு யாரு இந்த இருக்கு, இந்த பிள்ளையோட பேசிட்டு இருக்கு, உனக்கு என்ன தேவைங்குது அந்த பிள்ளை. அந்த பிள்ளை என்ன சொல்லுது? உனக்கு என்னையா தேவை, நான் இந்துக்களோடு உட்கார உனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லுது. எப்படி பாரு, நீ பாருங்க, மத்தவங்களா இருந்து என்ன செய்வாங்க, வெட்டி போடுவானா இல்லையா? ஆக எந்த அளவுக்கு ஒழுக்கத்தினுடைய இதே நம்ம நாட்டுல இல்லைங்க. தாவூது தாய், அப்ப அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹ் உடைய மாணவர் தாவூது தாய் சொல்லுவாங்க, என் பக்கத்து வீட்டுல ஒரு பொம்பளை இறந்து போனா, அவ பெரிய வணக்கம் எல்லாம் ஒண்ணு பெய்து செய்த மாதிரி தெரியல, எனக்கு தெரிஞ்சு பெரிய வணக்கம் எல்லாம் அவ செய்யல. எனக்கு சொல்லப்பட்டது, யா தாவூது தாய், நீங்க அந்த அம்மாவுடைய கபரை போய் பாருங்க. யா தாவூது தாயி பொக்குல்லி, எனக்கு சொல்லப்பட்டது இத்தலி ஐலா கபரிகா, அந்த அம்மாவுடைய மண்ணறையை போய் பாருங்க. போய் பார்த்தா உண்மையிலேயே எல்லா மண்ணு மண்ணை எப்படி இருக்குங்க, புழுதியா குப்பையா தானே கிடக்கும், எல்லா கபரஸ்தானமான குப்பையும் மண்ணா தானே கிடக்கும். நான் போய் பார்த்தேன், உள்ள வந்து விதவிதமான பட்டு, விதவிதமான கட்டில்கள் பார்த்தேன். அவங்க சொல்றாங்க, நான் ஃபர்ஷன் பத்தியா உயர்ந்த விரிப்புகள், ஒரு சுரரன் ஆலியா அலங்கார கட்டில்கள் எங்க கபருக்குள்ள. நான் நான் கேட்டேன், இந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு பாக்கியம் எல்லாம் மறுமை யாருக்கும் தெரியாது. கபரு நான் நேத்தான் சொன்னேன், இப்பதான் பேஸ்புக்ல ஏதோ ஒரு கபரை தோன்றான், உள்ள தங்க தூண்களா இருக்கிறத நான் நேத்து டிவில பார்த்தேன்னு சொன்னா என்னங்க, நமக்கு தெரியாது. சில நேரத்துல அல்ல யாருக்கும் ஒரு ஆள் காட்டி கொடுப்பான். நம்ம பார்த்தேன், இந்த அம்மா நூ இந்த அம்மாவுக்கு பிமா யுஸ்தூஜி, நான் கேட்டேன், பிமா யுஸ்தூஜபத், இந்த அம்மாவுக்கு இப்படி எப்படி இந்த மாதிரி பாக்கியம் கிடைச்சது? கபருக்குள்ளேயே அழகான பட்டு கிடக்குது, பெட்ரூம்ல தானே கிடக்கும். உடனே எனக்கு சொல்லப்பட்டது, ஒரு சத்தம் வந்தது, இஸ்தனசத் பினா ஃபி சஜிதத்திஹா ஃபஆனஸ்னா ஃபி வஹதத்திஹா. அந்த அம்மா சஜிதால நம்மளோடு பேசி பேசிக்கிட்டே இருந்தா, சஜிதாவில நம்மளோட என்ன செய்தா பேசிக்கிட்டே இருந்தா. நீ கடலை போடுறாங்க, எந்த பொண்ணுட்டி பன்னெண்டு மணி மேல யார்ட்டையும் கடலை போட்டுட்டு இருக்காங்க, யார்ட்டையும் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கான், ரகசியம் பேசிக்கிட்டு இருக்கான். என்னோட சஜிதாவில இந்த அம்மா ரகசிய உரையாடல் நடத்தியது, அதனால கபருக்குள்ளே தனியாக நான் அந்த அம்மாவோடு பேசிக்கிட்டு இருக்கிறேன். என்ன வந்து இப்ப ஆனஸ்னாகா இஸ்தாசனத்து என்னோடு அவள் உரையாடினால் சஜிதாவிலே சஜித்து தஸ்பீ செய்யறோம். இது என்னங்க, அல்லாஹ்வோட ரகசிய உரையாடல் தானங்க. ஒரு ஆள்கிட்ட பேசணும் குசு குசுன்னு பேசுறானா இல்லையா? நம்ம தஸ்பீங்கிறது அல்லாஹ்வோடு நம்ம குசு குசுன்னு பேசுறோம். என்னோட ரகசிய உரையாடல் நடத்துறதால நான் தனியா எல்லாம் விட்டு போயிட்டான், நான் அந்த அம்மாவுக்கு துணையா நான் இருக்கிறேன். எப்படிப்பட்ட பாக்கியம் உள்ளவங்க பாருங்க. அபு இஸ்ஹாக்குல் பசாரி சொல்லுவாங்க, என் சபையில ஒரு ஆள் ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்தார், முகத்தை மூடி இருந்தார் பாதி மூஞ்சிய. அப்ப எதுக்குப்பா கரிச்சி போச்சு மூடி வச்சிருக்க? நம்ம கொரோனா காலத்துல கரிச்சி போச்சு மூடி மூடி இருந்தோம், இப்ப எதுக்குப்பா மூடி இருக்கேன்னு கேட்டேன். யார்ட்டையும் சொல்ல மாட்டீங்களா? நான் கபரு துணி தோ திருடி விற்கிறவன், நான் கபரு துணி தோண்டி தோண்டி விற்கிறவன். ஒரு அம்மா அடக்கப்பட்டிருந்துச்சு, சாதாரண பெரிய இறைநேச செல்வி. கபரு துணியை தோன்றதுக்காக அந்த சுத்துலாம் கெட்டி இருப்பாங்கல்ல, கையால் அப்படியே ஒரு தட்டி தட்டி பிரிச்சேன், எல்லாத்தையும் உருவிக்கிட்டே அந்த துணியை உருவினேன். உருவி அந்த துணியை இழுக்கிறேன், அந்த அம்மா புடிச்சு இழுக்குது, அந்த அம்மாவும் இழுக்குது. நீ இழுக்கிறியா நான் இழுக்கிறியா? கடைசியா முட்டு போட்டி என்கிட்டயே ஃபைட் பண்றியா, இழுக்கிறேன். பட்டார்னு ஒரு அடி அம்மா அந்த அம்மா எங்க கழுத்துல கன்னத்துல வச்சிருச்சு. மையத்தை அடிக்குமாங்க? எப்படிப்பட்ட இறைநேச செல்வி பாருங்க. அதோடு இனிமேல் சத்தியமான யாருடைய கபரை நான் தோன்றது இல்லைன்னா என்ன செய்த முடிவு பண்ணேன்னு சொல்லுவான். எதுக்கு சொல்றேன்னா, இப்படி மாதிரி வாழ்ந்தவர்கள் மறைந்தவர்கள் மண்ணறையிலும் மணக்கிறார்கள், மண்ணறையிலும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இஸ்லாமிய பெண்மணிகளுடைய சகாப்தம், இதுதான் இஸ்லாமிய பெண்ணுடைய சரித்திரம். இதுல அணு அளவு கூட இன்னைக்கு நம்மள்ட்ட பாத்திமான்னு பேர் வச்சு அந்த இது இந்த பேரை சொன்னா அந்த பாத்திமா இந்த பாத்திமாலாம் வேண்டாம், அதற்கு ஒரு பத்து பேர் தாங்க. அந்த பத்து பேர் வந்து பார்த்தா இங்க லண்டன்ல வைக்கிற பேரா இருக்கு. அந்த பத்து பேர்ல பார்த்தா இப்ப அமெரிக்கால உள்ள பேரா இருக்கு. ஐயா பழைய காலத்து பேரை வச்சா தான் நபிமார்கள் பேர் வைங்கிறான் ரசூலுல்லாஹ் சொன்ன. நபிமார்கள் பேர் வச்சா அல்லவா பேர் அளவுக்காக நமக்கு ஒரு அந்த நபிமாருடைய வாடை இருக்கும். இன்னைக்கு என்ன ஒரு புத்தி பாருங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இறைநேச செல்விகள் சாலிகான பெண்களைப் போல நம்முடைய பெண்களுடைய வீட்டு பெண்கள், இஸ்லாமிய பெண்கள், இஸ்லாமிய கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்கள், எல்லா பெண்களுடைய குணத்தையும் அல்லாஹ் சொர்க்கத்து மங்கைகளுடைய குணத்தை போல ஆக்கியவர்கள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.